இன்னையில இருந்து அடுத்த 90 டேஸ்க்குள்ள உங்க லைஃப்ல மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு நீங்க 100% தயாரா இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முழுமையான மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய 7 ஸ்டெப்ஸ் பத்தி தான் நான் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். இதுல சொல்லி இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் அவ்வளவு பவர்ஃபுல்லான விஷயங்கள். சோ முடிஞ்சா நோட்ஸ் எடுத்துட்டே இந்த வீடியோவை கவனிங்க. பிளஸ் கவனிக்கிறதோட நிறுத்தாம நான் சொல்லியிருக்கிற இந்த விஷயங்கள்ல வீடியோ முடிச்ச உடனேயே செயல்லையும் இறங்குங்க. முதல் விஷயம், நீங்க எங்க இருக்கீங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. இது நிறைய பேருக்கு கஷ்டமா இருக்கலாம். ஏன்னா எந்த இடத்துல நாம நின்னுட்டு இருக்கோம் அப்படிங்கறதே நிறைய பேரு தெரிஞ்சு வச்சுக்கிறது கிடையாது. ஆனா எப்ப நீங்க அந்த ஒரு அவேர்னஸ்க்கு வர்றீங்களோ, எந்த இடத்துல நான் இருக்கேன், எந்தெந்த விஷயங்கள் நான் தவறா செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு உங்களுடைய மொத்த வாழ்க்கையுமே ஒரு ஆடிட் எடுங்க. உங்க வாழ்க்கை பத்தின உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அதை மாத்துறதுக்கான முதல் அடியவும் உங்களால எடுத்து வைக்க முடியும். நீங்க இந்த ஒரு விஷயத்துக்கு நேர்மையா பதில் அளிக்கும் போது நீங்க இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த வாழ்க்கையில உங்களுக்கு என்ன பிடிக்கல அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். உங்க லைஃப்ல இப்ப எதெல்லாம் நீங்க நினைச்சபடி இல்ல. உதாரணத்துக்கு சில பேருக்கு அவங்க ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கிற வேலை பிடிக்காம இருக்கலாம், இல்ல அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்கள நடத்துற விதம் பிடிக்காம இருக்கலாம், இல்ல அவங்களுடைய பர்சனாலிட்டி இருக்கிற விதமே அவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், இல்லைன்னா அவங்க சம்பாதிக்கிற பணம்ங்கிறது அவங்க விருப்பப்பட்ட அளவுல இல்லாம இருக்கலாம். இந்த மாதிரி உங்க லைஃப்ல என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிக்காத விதத்திலயோ நீங்க விரும்பாத விதத்திலயோ இருக்குன்றத முதல்ல நோட் டவுன் பண்ணுங்க. அதை நோட் டவுன் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க பண்ண வேண்டியது, உங்க லைஃப்ல இந்த விஷயங்கள் எல்லாம் மாற்றம் கொண்டு வரணும்னா நீங்க இப்ப உடனடியா என்ன செய்யணும்? இந்த கேள்விக்கான பதில நீங்க ரொம்பவே ஸ்பெசிபிக்கா எழுதணும். உதாரணத்துக்கு உங்களுடைய வேலையில உங்களுக்கு திருப்தி இல்ல, நீங்க அதை மாத்தணும்னு நினைக்கிறீங்கன்னா எக்ஸாக்டா என்ன விஷயம் உங்க வேலையில பிடிக்கல அப்படிங்கறதையும் எழுதுங்க. என்ன விஷயத்த நீங்க எதிர்பார்க்கிறீங்க அப்படிங்கறதையும் எழுதுங்க. எந்த அளவுக்கு நீங்க குறிப்பிட்டு ஸ்பெசிபிக்கா எழுதுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க இந்த விஷயத்துல கிளியர் ஆவீங்க. அதன் பிறகு என்ன பண்ணுங்க, நீங்க விரும்புற அந்த மாற்றத்தை கொண்டு வர உங்க லைஃப்ல என்ன விஷயத்தை இப்ப நீங்க கடைபிடிக்கணும் அப்படிங்கறத எழுதுங்க. பொதுவா நம்ம எல்லாருக்குமே நம்ம லைஃப் எங்க சரியா போகலன்னு தெரியும், அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறதும் தெரியும். பட் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டே இதுல ஆக்ட் பண்றதுக்கு தான் நம்ம பல சமயங்கள்ல தவறிடுவோம். அதனால அந்த ஒரு ஸ்டெப்பை இன்னைக்கு நீங்க எடுத்து வைக்க போறீங்க. இப்போ உங்களுக்கு கிடைச்ச பதில்களை வச்சு உங்களுக்கான கோல்ஸ திட்டவட்டமா தீர்மானிக்க போறீங்க. என்ன மாதிரியான ஒரு விஷயத்த அச்சீவ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கறத நீங்க நோட் டவுன் பண்ணிக்கோங்க. இந்த யூனிவர்ஸ்க்கு எப்பவுமே பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா அது கிளாரிட்டி தான். நீங்க எந்த அளவுக்கு கிளியர் கட்டா உங்களுடைய தேவைகளை இந்த யூனிவர்ஸ்ட எடுத்து வைக்கிறீங்களோ அதை கொடுக்கறதுக்கு இந்த யூனிவர்ஸ் ரொம்பவே ஆர்வமா இருக்கும். அதை மிக குறைந்த நேரத்திலையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். சோ அந்த கிளாரிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு நான் சொன்ன கேள்விகளுக்கு நீங்க எழுத வேண்டிய பதில்களும் ரொம்பவே அவசியம். ரெண்டாவது, நீங்க பழைய இடத்திலேயே இருந்துட்டு புது விஷயங்களை உருவாக்க முடியாது. அதனால உங்க லைஃப்ல தேவையற்ற விஷயங்கள் என்னவோ அதை உடனடியா நீக்க தொடங்குங்க. நான் தேவையற்ற விஷயங்களை நீக்குங்கன்னு சொல்றப்போ வெறுமனே உங்களுடைய பிசிக்கல் என்விரான்மெண்ட்ல இருக்கிற தேவையில்லாத விஷயங்களை மட்டும் சொல்லல, உங்களை சுத்தி இருக்கிற மனிதர்கள், உங்கள்கிட்ட இருக்கிற பழக்க வழக்கங்கள், நீங்க இப்ப செய்துட்டு இருக்கிற செயல்கள், இது எல்லாத்தையுமே கணக்குல எடுத்துக்கிட்டீங்கன்னா தெரியும். அதுல பல விஷயங்கள், பல சமயங்கள்ல நம்மளை சுத்தி இருக்கிற சில மனிதர்களின் தொடர்புகள், இது எல்லாம் தேவையில்லாததை மட்டும் இல்லாம நம்மளுடைய ப்ரொடக்டிவிட்டியும் நம்மளுடைய நல்ல எனர்ஜியவும் குறைக்கக்கூடிய விஷயங்களாவும் இருக்கும். இந்த மாதிரி உங்க லைஃப்ல கரண்டா என்னென்ன இருக்கு எல்லாத்தையும் நோட் டவுன் பண்ணி உடனடியா அதை உங்க லைஃப்ல இருந்து வெளியேத்துங்க. உதாரணத்துக்கு இப்போ உங்ககிட்ட வேலையை முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா ரிலாக்ஸ் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல நைட்டு 12 மணி 1 மணி வரைக்கும் டிவி பாக்குற பழக்கமோ இல்ல போனை பாக்குற பழக்கமோ இருக்கு அப்படின்னா இது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு பழக்கம். இது உங்களுடைய வாழ்க்கையுடைய முன்னேற்றத்துக்கு எந்த விதத்திலையும் உதவாத ஒரு பழக்கம். அதனால உடனடியா இந்த பழக்கத்தை நீங்க மாத்த போறீங்க. உங்களுடைய ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறது ஒரு போன் பாக்குறதோ டிவி பாக்குறதோ இந்த விஷயங்களை என்டர்டைன்மெண்ட்டுக்காகவும் ரிலாக்ஸேஷனுக்காகவும் செய்யலாம். ஆனா அதுக்கு கொடுக்கிற நேரம் எவ்வளவு அப்படிங்கிறத கண்டிப்பா நீங்க நோட் டவுன் பண்ணணும். ரிலாக்ஸேஷன் முக்கியமான விஷயமா இருக்கலாம், பட் அதுவே உங்களுடைய பெரும்பான்மையான நேரத்தை எடுத்துக்க கூடாது. அங்கதான் அது தவறாகுது. இதே போல சில மனிதர்களின் தொடர்புகள் இருக்கலாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்க என்னதான் ஆக்கப்பூர்வமா சில விஷயங்களை ஈடுபடணும்னு சொன்னாலும் அதை அவங்க சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்க. நீங்க இந்த மாதிரி ஒரு கோலை நோக்கி முன்னேறிட்டு இருக்கீங்கன்னு சொன்னா நிறைய பேர் கேலி பண்ண கூட செய்வாங்க. அந்த மாதிரியான பீப்புளோட தொடர்பை இந்த 90 நாட்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா அவங்க உங்களுக்கு எந்த விதத்திலையும் இதுல வேல்யூ ஆட் பண்ணவும் போறது கிடையாது. அது மட்டும் இல்லாம உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு நல்ல எனர்ஜியவும் அவங்க ஈஸியா எடுத்துருவாங்க. அதனால இந்த பீப்புளோட தொடர்பையும் உங்க லைஃப்ல இருந்து வெளியேற்ற போறீங்க. அதுக்கு அடுத்து பிசிக்கல் ஸ்பேஸ். பிசிக்கல் ஸ்பேஸ்ல இருக்கிற விஷயங்களை டீக்ளட்டர் பண்றதும் மிக மிக அவசியம். ஏன்னா நம்ம சுத்தி இருக்கிற பொருட்களுடைய எனர்ஜியும் நம்மளை பாதிக்கும். சோ தேவையில்லாத பொருட்கள் என்னென்ன வச்சிருக்கீங்க, என்னென்ன சேர்த்து வச்சிருக்கீங்க, அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் உடனடியா உங்களுடைய வீட்ல இருந்தும் ஆபீஸ்ல இருந்தும் கிளியர் பண்ணுங்க. இதுவே உங்களுக்கு உங்களுடைய கோல்ஸுக்கு அச்சீவ் பண்றதுக்கு தேவையான ஸ்பேஸ உங்களுக்கு கொடுக்கும். மூணாவது ஸ்டெப் ரொம்பவே முக்கியமான ஸ்டெப், அதுதான் உங்களுடைய தோற்றத்துல மாற்றம் கொண்டு வருவது. நம்மளுடைய முன்னோர்கள் ஆள் பாதி ஆடை பாதின்னு சும்மா எல்லாம் சொல்லல. நாம ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் நம்ம கிட்ட எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் நம்மள ஒருத்தர் பார்த்த உடனே முதல்ல ஒரு கம்யூனிகேஷன் கொடுக்கறது நம்மளுடைய தோற்றம் தான். இந்த தோற்றம் மற்றவங்களுக்கான ஒரு சிக்னல் மட்டும் இருக்கிறது கிடையாது, உங்களுக்கும் இது பல விதத்திலையும் ஒரு பெரிய பூஸ்ட கொடுக்கக்கூடியது. நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒரு நல்ல கம்ஃபர்டபுளான ட்ரெஸ், கரெக்டான ஃபிட்டிங்கோட நீங்க போட்டு வெளியில போறீங்கன்னா மற்றவங்க உங்களை பாக்குறதுக்கு முன்னாடியே அந்த உடையை அணிஞ்ச அந்த செகண்ட்ல இருந்தே உங்களுடைய கான்பிடன்ஸ் லெவல் இம்மீடியட்டா இன்க்ரீஸ் ஆகுறத நீங்களே பல சமயங்கள்ல நோட்டீஸ் பண்ணிருப்பீங்க. இது எதனால ஏற்படுது? அந்த ஆடைகள் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு எனர்ஜி இன்க்ரீஸ் தான். ஸோ இந்த விஷயத்த நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க 90 நாட்களுக்கு அப்புறமா என்ன ஒரு நபரா மாறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நபரின் தோற்றத்தையும் நடை உடை பாவனைகளையும் உடனடியா உங்களுக்குள்ள இன்னைக்கே கொண்டு வாங்க. ஏன்னா அந்த மாற்றத்தை உங்களுக்குள்ள ஏற்படுத்துறதுக்கு நீங்க எந்த விஷயத்தையும் அச்சீவ் பண்ணிருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. நீங்க ஒரு கம்பெனிக்கு மேனேஜர் ஆகணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா அந்த மேனேஜருக்கு உண்டான மேனரிசம்ஸையும் ட்ரெஸ்ஸிங்கையும் இன்னைக்கே நீங்க செயல்படுத்த தொடங்குங்க. நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல் ஆண்டர்பிரினரா மாறணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு சக்சஸ்ஃபுல் ஆண்டர்பிரினர் எப்படி ட்ரெஸ் பண்ணுவாரு, எப்படி தன்னை பிரசன்ட் பண்ணிக்குவாரு, எப்படி கான்பிடென்ட்டா மற்றவங்களோட பேசுவாரோ அந்த விஷயங்களை இன்னைக்கே உங்க லைஃப்ல கடைபிடிக்க தொடங்குங்க. ஏன்னா இதுவே உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல நீங்க பெரும் மாற்றத்துக்கு தயாராகிட்டீங்க அப்படிங்கிறத முன்னக்கூட்டியே சொல்லிரும். சோ உங்களுடைய செயல்பாடுகளுக்கு உங்களுடைய ஆழ் மனசும் இப்ப கூடவே இருந்து துணை புரியும். சோ மாற்றம் வெளியே வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்குள்ளேயே கொண்டு வர தொடங்குங்க. நிறைய பேருக்கு என்கிட்ட திறமைகள் இருக்கிறப்போ நான் ஏன் என்னுடைய தோற்றத்துல கவனம் செலுத்தணும் அப்படின்ற கேள்வி வரலாம். ஆனா துறவிகளை கூட எடுத்துக்கோங்க. துறவு வாழ்க்கைக்கு போறாங்கனாலே அதை சிம்பலைஸ் பண்ற மாதிரி உடனடியா அதுக்கேத்த உடைக்கு மாறிடுறாங்க. நம்மளுடைய தோற்றம் அப்படிங்கிறது வெறும் பார்வைக்கு இதமளிக்கக்கூடிய விஷயம் கிடையாது. அது நம்ம யாருன்னு இந்த உலகுக்கு தெரியப்படுத்துற விஷயம். நீங்க உங்களுடைய ட்ரீம் பர்சனாலிட்டிக்கு ஏத்தபடி இன்னைக்கு நீங்க உங்க தோற்றத்துல மாற்றத்தை கொண்டு வந்தீங்கன்னா உங்களை மக்கள் பாக்குற விதம் மாறும், நீங்களே உங்களை பாக்குற விதம் மாற தொடங்கும். சோ இந்த மூணாவது பாயிண்ட நிச்சயமா ஃபாலோ பண்ணிடுங்க. நாலாவது ஸ்டெப்புங்கிறது சரியான விதத்துல திட்டமிடுறது. அடுத்த 90 நாள்களும் நீங்க ஒரு 100 மீட்டர்ஸ் ஓட்டப்பந்தயத்துல ஓடுற மாதிரி தான். சோ அதுக்கு முன்னாடியே நீங்க உங்களுடைய பேஸை செட் பண்றதுக்கு எல்லா பிளானையும் சரியா அமைச்சுக்கணும். நீங்க உள்ள இறங்குனதுக்கு அப்புறமா பிளான் பண்ணலாம்னு ஆரம்பிச்சீங்கன்னா அந்த பிளானிங் ஃபேஸ்லயே உங்களுடைய பல திட்டங்கள் நின்னு போயிடும். அதனால எப்பவுமே முன்னக்கூட்டியே என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுடைய அந்த ஸ்பெசிபிக் கோலை அச்சீவ் பண்றதுக்கு தேவை. நீங்க ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணணும்னா அது எப்ப ஜாயின் பண்ண போறீங்க, எங்க ஜாயின் பண்ண போறீங்க அப்படிங்கறத பிளான் பண்ணுங்க. அடுத்த 90 நாட்கள்ல நீங்க புதுசா தொழில் தொடங்க போறீங்கன்னா ஒரு தொழில் தொடங்குறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தேவை, அதை நான் எந்தெந்த காலகட்டத்துக்குள்ள செஞ்சு முடிக்க போறேன் அப்படிங்கிறத தீர்மானிச்சு வைங்க. சுருக்கமா சொல்ல போனா அடுத்த 90 நாள்களுக்கான உங்களுடைய கேலண்டரை இப்பவே ஃபில் பண்ண தொடங்குங்க. இப்ப இப்படி சொல்றதுனால இது நீங்க ஸ்ட்ரிக்டா நீங்க இதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. இதுல சில மாற்றங்கள் இருக்கலாம், பிளெக்சிபிலிட்டிக்கு இடம் கொடுங்க. ஆனா என்னைக்கு நீங்க உங்க கேலண்டரை முன்னக்கூட்டியே ஃபில் பண்ணி வைக்கிறீங்களோ அப்ப நீங்க உங்களுக்குள்ள ஒரு கன்விக்ஷன் உருவாகிறத பார்க்க முடியும். நீங்க எதை நோக்கி போயிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு தெளிவை நீங்களே உங்களுக்கு கொடுத்துக்கிருவீங்க. சோ இந்த தெளிவோட நீங்க முன்ன நோக்கி போறப்போ உங்களுடைய மைண்ட், பாடி, சோல் எல்லாமே உங்களுடைய கோல்ஸை அச்சீவ் பண்றதுக்கு ஒரே நேர்கோட்ல அலைன் ஆகி வேலை செய்ய தொடங்கும். சோ என்ன கோல் எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தேவையான வேலைகளை இப்பவே திட்டமிடுங்க. உங்க கேலண்டர்லயும் அந்தந்த டேட்ல அதை நோட் டவுன் பண்ணுங்க. ஐந்தாவது ஸ்டெப், உங்களுடைய நண்பர்களை தேர்ந்தெடுங்க. பல சமயங்கள்ல நாம நம்மளை சுத்தி இருக்கிற நபர்களுடைய எனர்ஜிக்கு ஒத்து போகணும், அவங்களுடைய லைஃப் ஸ்டைலுக்கு ஏத்தபடிதான் நம்ம வாழணும், அப்பதான் அவங்க கூட தொடர்ந்து நம்ம நண்பர்களா இருக்க முடியும், ஒரு உறவை மெயின்டைன் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காகவே பல விஷயங்கள்ல முன்னேற்றம் பார்க்காம அதே இடத்துல இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இனிமே நீங்க அந்த மாதிரி இருக்க வேண்டியதில்லை. ஏன்னா இந்த 90 டேஸ் சேலஞ்சுக்குள்ள நீங்க வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களை சுத்தி உங்களுக்கு ஊக்கம் கொடுக்கிற நபர்களா இருக்கும்படி பாத்துக்கோங்க. ஏன்னா நீங்க இந்த ஒரு மிக பெரும் மாற்றத்துக்குள்ள இறங்குறப்போ என்னவாகும், நீங்க உங்களை சுத்தி இருக்கிறவங்களுடைய வெறுப்பை சம்பாதிக்கலாம், சில சமயம் கேலிகளுக்கு உள்ளாகலாம், சில பேருக்கிட்ட பகையும் நீங்க உருவாக்கிக்கலாம். இது எல்லாத்துக்கும் இப்பவே தயாராகுங்க. ஏன்னா எல்லாருமே நம்மளுடைய மாற்றத்தை பார்த்து சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு நாம நினைக்க முடியாது. பட் அதுக்கெல்லாம் தயாராயிக்கோங்க. உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படுறவங்களையும் ஊக்கப்படுத்துறவங்களையும் உங்களை சுத்தி அமைச்சுக்கோங்க. அவங்க கிட்ட மட்டும் நீங்க செய்ய போற இந்த மாற்றங்கள் பத்தி பேசுங்க, உங்க திட்டங்களை பத்தி சொல்லுங்க. மற்ற எல்லார்கிட்டையும் பேசி உங்களுடைய நேரத்தையும் எஃபோர்ட்டையும் வீணடிக்காதீங்க. சரியான நபர்களை தேர்ந்தெடுங்க. முக்கியமா இந்த நபர்களை நீங்க எப்படி தேர்ந்தெடுக்கலாம்னா, நீங்க என்ன ஃபீல்ட்ல முன்னேறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஃபீல்டுல முன்னேறணும்ன்ற ஆசையோட எத்தனையோ பேர் இருப்பாங்க. இன்னைக்கு இந்த சோசியல் மீடியா வளர்ச்சிக்கு அப்புறமா இன்னொரு நபரோட தொடர்பு கொள்றது அப்படிங்கிறது ரொம்பவே சுலபமாயிருச்சு. உங்களை மாதிரியே அதே விஷயத்த பேஷனோட அணுகிறவங்க யார் யாரெல்லாம்னு கண்டுபிடிங்க. அதுக்கான குரூப்ஸ் இருந்ததுன்னா அந்த குரூப்ஸோட சேருங்க, அந்த கம்யூனிட்டியோட சேர்ந்து வேலை பார்க்க தொடங்குங்க. தனி ஆளா ஒரு விஷயத்துக்காக நீங்க முயற்சி செய்யறதை காட்டிலும் ஒரு குழுவா நீங்க அந்த விஷயத்தை நோக்கி முன்னேறினீங்கன்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஆற்றலை கொடுக்கும். அதனால அந்த மாதிரியான குழுக்களோட சேர்ந்து உங்க கனவுகளை நோக்கி முன்னேறுங்க. ஆறாவது ஸ்டெப், ஒவ்வொரு சின்ன வெற்றியையும் கொண்டாடுங்க. நீங்க எடுத்துட்டு இருக்கிற இந்த ஒரு சேலஞ்சுங்கிறது ரொம்ப சாதாரணமா இருக்க போறது இல்ல. எப்பவுமே நேர்கோட்டிலேயே நீங்க பயணிச்சுட்டு போக போறது கிடையாது. ஒரு நாள் வெற்றி இருக்குன்னா அடுத்த நாள் தோல்வி இருக்கும். ஒரு நாள் ரொம்ப ஊக்கத்தோட நீங்க சில விஷயங்கள் செய்வீங்க, அடுத்த நாள் இது எதுக்குடா தேவையில்லாத வேலை, எப்படியும் நம்ம தோக்கதான் போறோம்னு சோர்ந்து போய் உட்காரதான் செய்வீங்க. சோ உங்களுடைய லைஃப்ல கண்டிப்பா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கதான் செய்யும். இந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு தடவை நான் கீழே விழுந்தாலும் பரவாயில்ல, நான் எழுந்து திருப்பவும் என்னுடைய கோல்ஸை நோக்கி நான் முன்னேற போறேன், இந்த 90 டேஸும் எனக்காக நான் முழு எஃபோர்ட்டையும் நான் போட போறேன் அப்படின்ற தீர்மானத்தோட போறப்போ உங்களுக்கு ஒரு மிகப்பெரும் மோட்டிவேஷனா அமையக்கூடியதுதான் இந்த சின்ன சின்ன செலிப்ரேஷன்ஸ். எங்கெங்கெல்லாம் ஒரு சின்னதா ஒரு விஷயத்தை கூட திட்டமிட்டு அதை 100% செயல்படுத்துறீங்களோ அதை ஒரு மிக பெரும் வெற்றியா கொண்டாடுங்க. ஏன்னா நீங்க அதிகமா இந்த மாதிரி சின்ன சின்ன வெற்றிகளையும் கொண்டாடுறப்போ என்னவாகும்னா, நீங்க உங்களுடைய மைண்ட சக்சஸ்க்கு அங்க ப்ரோக்ராம் பண்றீங்க. உங்க மைண்ட் இப்போ சக்சஸ்க்கு பழக்கப்பட ஆரம்பிச்சிருக்கும். இது வரைக்கும் அந்த மைண்டுக்கு என்ன ஒரு விஷயம் தான் ஃபீட் பண்ணிட்டே இருக்கும். தொடர்ந்து ஃபெயிலியர்ஸ், தொடர்ந்து செட்பேக்ஸ், தொடர்ந்து ஒரு செயல்ல எடுத்துக்கிட்டு அதை பாதியிலேயே விடுறது, இந்த மாதிரி விஷயங்களாலதான் இந்த மைண்டை போட்டு நிரப்பிட்டு இருக்கோம். அதனால அதுக்கு சக்சஸ்க்கு உண்டான ப்ரோக்ராமிங்ன்றது இது வரைக்கும் கிடைக்கல. அப்ப அதை எப்படி கிடைக்க வைக்கிறது? இந்த மாதிரி சின்ன வெற்றிகளை பெருசா கொண்டாடும் போதுதான் மைண்ட் அந்த பெரிய சக்சஸ்க்கு பழக்கப்படும். அது இந்த சின்ன சின்ன சக்சஸ்க்கு பழக்கப்பட்டுருச்சுன்னா உங்களை அந்த மிகப்பெரிய சக்சஸ்க்கு ஈஸியா எடுத்துட்டு போயிடும். ஏழாவது விஷயம், எந்த சாக்கும் சொல்லாதீங்க. நிறைய பேரு இந்த 90 நாட்கள்ல நான் என் வாழ்க்கையை மாத்துறேன்னு உடனடியா ஆர்வமா உள்ள குதிப்பாங்க. ஆனா கொஞ்ச நாள்லயே என்னவாயிடுவாங்க, எனக்கு ரொம்ப வேலை பிஸி ஆயிடுச்சு, என்னை சுத்தி இருக்கிறவங்களே எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க, எனக்கு அகெயின்ஸ்ட் ஆகிட்டாங்க, என்னுடைய சூழ்நிலை எனக்கு சாதகமா இல்ல, நான் ஒரு ஸ்டெப்பை எடுத்து வச்சா 2 ஸ்டெப் கீழே இறங்க வேண்டியிருக்கு அப்படின்னு எண்ணற்ற சாக்குகளை சொல்லி இந்த விஷயத்துல இருந்து உடனடியா வெளியேறிடுவாங்க. இன்னைக்கு ஜெயிச்சு மேல வந்திருக்க ஒவ்வொருத்தருக்கும் நீங்க சொல்ற அத்தனை காரணங்களும் இருந்திருக்கும். அவங்க எல்லாருக்குமே அவங்களுடைய முயற்சியை கைவிட்டு வெளியேறதுக்கான காரணங்கள் ஒவ்வொரு இடத்துலயும் கிடைச்சுக்கிட்டே தான் இருந்திருக்கும். ஆனா யார் ஒருத்தர் உண்மையிலேயே அந்த உயர்ந்த நிலையை அடையிறாங்கன்னா இந்த சாக்குகள் எல்லாத்தையும் வெளியே தள்ளிட்டு என்னுடைய வெற்றி மட்டும்தான் இலக்கு, என்னுடைய மாற்றம் மட்டும்தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி முன்னேறினவங்க மட்டும்தான். இப்ப உதாரணத்துக்கு இந்த வீடியோவை எடுத்துக்கிட்டோம்னா, இந்த வீடியோவை பார்க்கலான்னு ஆரம்பிச்சதுல கிட்டத்தட்ட ஒரு 20% மட்டும்தான் இந்த இடம் வரைக்கும் வந்திருப்பீங்க. இந்த 20%லயுமே ஒரு 5% பீப்புளுக்கு மட்டும்தான் ஓகே இவங்க சொல்ற விஷயம் சென்சிபிளா இருக்கு, நானும் அடுத்த 90 நாட்களுக்கு முயற்சி செய்யலாமே அப்படின்னு தோண செய்யும் ஒரு அளவுக்காக அதை நோக்கி முயற்சி எடுப்பாங்க. ஆனா அந்த 5%லயும் 1%க்கும் குறைவான மக்கள் மட்டும்தான் நிஜமாவே இந்த 90 நாட்களும் அவங்களுடைய 100% கொடுத்து ஒரு முழுமையான மாற்றத்தை அவங்க லைஃப்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க. சோ நீங்களும் இந்த 1% பீப்புள்ல ஒருத்தரா மாறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் சொன்ன எந்த விஷயத்தையும் ஸ்கிப் பண்ணாம ஒவ்வொரு ஸ்டெப்பையும் முழு மனசோட தீர்மானத்தோட செய்யுங்க. எனக்கு கமெண்ட்ல இந்த 90 டேஸ் சேலஞ்சை கண்டிப்பா முடிப்பேன் அப்படின்னு அஃபர்ம் பண்ணுங்க. இந்த வீடியோல நான் சொல்லியிருந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பா லைக் கொடுங்க. இது யாருடைய லைஃபை மாத்தும்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட நிச்சயம் ஷேர் பண்ணுங்க. பாசிட்டிவ் வைப்ஸையும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க.